தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கருணாநிதியை கைது பண்ணி தூக்கிச் சென்ற தேவேந்திரன் ஐபிஎஸ் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கருணாநிதியை கைது பண்ணி தூக்கிச் சென்ற தேவேந்திரன் ஐபிஎஸ் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். 1991 முதல் 96ஆம் ஆண்டு வரை செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருந்தார். அவருடைய காலத்தில் அநேக முறைகேடுகள் நடைபெற்றன. 96 முதல் 2001ஆம் ஆண்டு வரை முதலமைச்சராக இருந்த கருணாநிதி செல்வி ஜெயலலிதா மீது லஞ்ச ஒழிப்புத்துறையை பயன்படுத்தி நடவடிக்கை எடுத்தார். ஆனால் 2001ஆம் ஆண்டு மீண்டும் செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக வந்தார். அப்பொழுது கருணாநிதி காலத்தில் நடைபெற்ற ஊழல்களை தெரிவித்து கருணாநிதி அவர்களுடைய புதல்வர்களுடைய அலைபேசி எண்களை ஜெயா டிவியில் ஒளிபரப்பி கருணாநிதி காலத்தில் நடைபெற்ற முறைகேடுகள் சம்பந்தமாக பொதுமக்களே நீங்கள் அவர்களிடம் கேள்வி கேளுங்கள் என்று ஒளிபரப்பப்பட்டது ஜெயா டிவியில். இதற்கு பதிலடியாக கருணாநிதி அவர்கள் சன் டிவி மூலமாக செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய அலைபேசி எண்ணை போட்டு ஜெயலலிதா காலத்தில் நடைபெற்ற ஊழல்களை ஜெயலலிதாவிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று ஒளிபரப்பினார். இதனால் ஆத்திரமடைந்த செல்வி ஜெயலலிதா கருணாநிதி மீது மேம்பாலம் கட்டுவதில் ஊழல் நடந்ததாக கூறி இரவோடு இரவாக கைது செய்ய காவல்துறைக்கு உத்தரவிட்டார். அப்பொழுது சென்னை மாநகர கமிஷனராக இருந்த முத்துக்கருப்பன், அவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர், ஐபிஎஸ் அதிகாரி. அவர் தலைமையில் காவல்துறையினர் சென்று நள்ளிரவில் கருணாநிதி வீட்டுக்கு கைது செய்ய சென்றனர். அப்பொழுது கருணாநிதி குடும்பத்தினர் ஒத்துழைப்பு தராமல் காவல்துறையினரை அவமதித்தனர். கருணாநிதி குடும்பத்தினர் கொடுத்த அவமானத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உடனடியாக முத்துக்கருப்பன் ஐபிஎஸ் அவர்கள் கருணாநிதியை தூக்கி காரில் ஏற்றுங்கள் என்று உத்தரவிட்டார். உடனடியாக அவரே களத்தில் இறங்கி கருணாநிதியை தூக்கி வலுக்கட்டாயமாக வீட்டிலிருந்து தூக்கி கொண்டு வந்து வெளியே வந்து காரில் திணித்து அழைத்துச் சென்றார். இது தமிழகம் முழுவதும் அப்பொழுது பரபரப்பை ஏற்படுத்தியது. கருணாநிதியை கைது பண்ணி தூக்கி காரில் உள்ளே திணித்து அழைத்துச் சென்ற அந்த மாவீரன் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த முத்துக்கருப்பன் ஐபிஎஸ், அவர் பிற்காலத்தில் டிஜிபியாக உயர்ந்தார். அவர் பதவி ஓய்வு பெறும் பொழுது, அவர் ரிட்டையர்ட் ஆகும் பொழுது, தமிழக அரசு ஒரு டிஜிபிக்கு ரிட்டையர்ட் ஆகும் பொழுது ரிட்டையர்ட் ஆகின்ற அந்த கடைசி நாளில் அரசு மரியாதை கொடுப்பார்கள். ஆனால் டிஜிபி முத்துக்கருப்பன் பழிவாங்கப்பட்டார். அவருக்கு அரசு மரியாதை கொடுக்காமலே அவரை அனுப்பிவிட்டனர். அப்பொழுது திமுக ஆட்சி கூட கிடையாது.
எந்த அதிமுக பேச்சை கேட்டு தேவேந்திரன் ஐபிஎஸ் கருணாநிதியை கைது பண்ணாரோ அதே அதிமுக ஆட்சி தான் அப்போ இருந்துச்சு. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த அந்த முத்துக்கருப்பன் ஐபிஎஸ் அதிகாரிக்கு அந்த அரசு மரியாதை, போலீஸ் மரியாதை கொடுக்கல. ஏன்னு கேட்டிங்கன்னா, அப்போ செல்வி ஜெயலலிதா வந்து பதவியை இழந்து வீட்டில் இருந்தாங்க. ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தார். அவர் வந்து இந்த ஐபிஎஸ் அதிகாரி முத்துக்கருப்பனை அசிங்கப்படுத்தணும், சாதி ரீதியாக அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிறக்காக வேண்டியே வந்து இந்த காரியத்தை பண்ணாங்க. அந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த முத்துக்கருப்பன் ஐபிஎஸ் அவர் எந்த ஊருன்னு கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. மதுரை மாவட்டம் போடி கலவரம் நடந்துச்சு பார்த்தீங்களா, 1989இல் போடி கலவரம் நடைபெற்ற அந்த மீனாட்சிபுரம் கிராமத்தை சார்ந்தவர். இப்போ அவர் வந்து மீனாட்சிபுரம் கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அரசு பதவிகளுக்கு போகணும்னு சொல்லிட்டு இலவசமாக ஒரு பயிற்சி மையம் கட்டிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. கருணாநிதியை நள்ளிரவில் கைது பண்ணி தூக்கிச் சென்ற அந்த மாவீரன் ஐபிஎஸ் வேறு யாருமல்ல, தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த முத்துக்கருப்பன்.